கோவில்பட்டியில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் பூத் கமிட்டி முகவர்களுக்கான கூட்டம் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ ஆலோசனை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைத்து அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் மற்றும் பூத் கமிட்டி முகவர்களுக்கான கூட்டத்தில் கலந்து கொண்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ தலைமையில் நகர செயலாளர் விஜய் பாண்டியன் முன்னிலையில் பூத் கமிட்டி முகவர் தேர்ந்தெடுக்கப்படவும் இதுகுறித்து அதிமுக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்.
சரியா வரும். எல்லா மாவட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் வந்தாலே கோஷ்டிகள் தெரியும், அதுலேயே சரி பண்ணி ம்.
ஆமாம், கொடுங்க. ஆனால் கொடுக்குற ஆட்கள் நம்மகிட்ட காமிக்க வர மாட்டேங்க. அந்த ஊருக்கு பணம் வந்து இஎம்ஐ கேட்டாங்க, ரேஷன் கார்டு மண்டபம் கொடுக்க முடியாது.
மண்டபம் மண்டபம் அதான்
வேற என்னமோ கேட்டாங்க. அது ஓட்டு எத்தனை ஓட்டுமா?
ஓட்டு நூற்றம்பது ஓட்டு.
நூற்றி ஓட்டு மண்டபம். அதான் இல்லை இல்லை, இன்னைக்கு பார்த்தேன் பார்த்தேன்.
இல்லை, அவங்க இல்லை, சேரும்போது. அது சேரும்போது
வந்தப்போ வந்து பிரசிடண்ட் வந்து ஏதாவது லெட்ரு கொடுத்தா ஏதோ ஃபண்டு கேட்டால் அவங்க கொடுக்கலையே.
ஏழு பஞ்சாயத்து வாரங்கள் கேட்டாங்க.
ஆ,
அவர் நான் எஸ்டிமேட் போட்டு.
கொடுத்தாச்சு. நீ வர்ற ஃபண்டில் கொடுக்காத ஊர் ஏதாவது இருந்தால் லிஸ்ட் கொடுங்க. நீ கொடுக்காத ஊர்னா தான் கொடுப்பேன். அடுத்த தடவை போகும்போது. நீங்கள்.